அல் குர்ஆன் சூரத்துன் நிசா நாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறான். அவன் பேசுகிற போது எதோடு இதை ஒப்பிட்டு பேசுகிறான் என்பதை பாருங்கள். வஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு எதையும் நீங்கள் இணை வைக்காதீர்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் செய்கின்ற பெரும் பாவத்திலே முதல் தரத்தில் இஸ்லாம் வைத்து பார்க்கப்படுவது அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குவது. ஷிர்கான காரியத்தில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஈடுபடுவதுதான் இந்த இந்த உலகத்திலே இருக்கிற இஸ்லாத்தின் உச்சகட்ட பாவமாக இஸ்லாம் பார்க்கிற பாவம். இறைவன் பேசுகிற போது வஅபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு நீங்கள் எதையும் இணையாக வைக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களை பெற்றெடுத்த தாயோடும் தந்தையோடும் உபகாரமாக நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன், நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவுகளோடும் இன்னும் அனாதைகளோடும் இன்னும் மிஸ்கின்களோடும், வல் ஜாரிதில் குர்பா, உங்களுக்கு பக்கத்திலே உள்ள உங்களுடைய பக்கத்து வீட்டாரோடும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய வணக்கத்தோடு அல்லாஹுக்கு மிகவும் கோபம் வருகிற அந்த பாவமான ஷிர்கோடு சேர்த்து அல்லாஹு தாலா நீங்கள் தாய் தந்தையோடு உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள், நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நீங்கள் பண்போடும் பணிவோடும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோடும் உங்களோடும் பேசுகிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பு மனைவியார் சொல்லுகிற செய்தி ஆறாயிரத்தி பதினாலாவது செய்தியாக புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. மா சால யூசீனி ஜிப்ரீலு பில் ஜாரி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வசியத்தாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், எனக்கு வசியத்தாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா தனன்து அன்னஹு சயுவர்ரிதுஹு, ஒருவேளை இந்த பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நல்ல முறையில் அழகான முறையில் பண்புகளோடு பணிவு தன்மை தன்மைகளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்து செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு வசியத்து செய்தார்கள் என்றால், சுபஹானல்லாஹ், வராதத்து சொத்து நாம் பெத்த பிள்ளைகளுக்கு நம்முடைய மரணத்தின் பின்னர் போய் சேருமே, அந்த சொத்து அயலவருக்கும் போய் சேருமோ என்று சொல்லுகிற அளவுக்கு அவ்வளவு உன்னிப்பாக அவ்வளவு முக்கியமாக அல்லாஹ்வுடைய தூதர் பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றி அடிக்கடி பேசிக்கொண்டே இருந்தார்கள். அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வசியத்தாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அதை அல்லாஹ்வுடைய தூதர் அருமை தோழர்களுக்கு வசியத்தாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். தாங்கள் மரணித்ததன் பிறகு தாங்கள் சேகரித்த சொத்துல இருந்து தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு போகின்ற அந்த அனந்தர பொருளாதாரம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் போய்விடுமோ என்று யோசிக்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவிக்கொண்டே இருந்தார்கள். யோசித்து பாருங்க, இது சர்வ சாதாரணமான ஒரு விடயமா என்று யோசித்து பாருங்க. நம்ம எல்லாம் வீட்டை கட்டி வாசலை கட்டி அப்படியே தாப்பையை கட்டி கேட்டை போட்டு கேமராவை போட்டு பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, என்ன திண்டாங்க, என்ன உடுக்குறாங்க, என்ன செய்யறாங்க, நல்லா இருக்கிறாங்களா, கஷ்டத்தோட இருக்கிறாங்களா, சிரமத்தோட இருக்கிறாங்களா, சந்தோஷத்தோட இருக்கிறாங்களா என்பது நமக்கு தெரியவே தெரியாது. இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்க நீ வயிறு நிரம்ப உண்ணக்கூடாது என்று சொல்லுகிற உன்னத மார்க்கம் இஸ்லாம். ஆனா நம்ம பக்கத்து வீட்டுக்காரனோடு நல்லமே இல்லை, அவனோடு பகமைதான், அவனோடு எப்பயும் ஃபித்னா தான், அவனோடு கண்டா சலாமும் இல்லை, பயம், கடன் கேட்டு வந்துடுவானோ என்ற பயம், பேச பயம், அந்த வீட்டு பிள்ளைகள் நம்மட வீட்டுக்கு வந்து விளையாடுவார்களோ என்று பயம், அந்த வீட்டுக்காரி நம்மட வீட்டுக்காரியோடு தொடர்பை ஏற்படுத்துவாளோ என்ற பயம், அங்கிருந்து கொச்சுக்காவும் தேங்காவும் ஏதாவது பரிமாறப்படுமோ என்ற எண்ணம், பரிமாறினாலும் அது உறவுகளாக மாறிவிடுமோ என்று சொல்லுகிற பயம், அல்லது பக்கத்து வீட்டிலே உள்ளவர்கள் தொல்லையாக மாறிவிடுவார்களோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இன்றைக்கு வேண்டாத ஒரு உறவாக பக்கத்து வீட்டு உறவு பார்க்கப்படுவதை நானும் நீங்களும் இன்றைய சமூகத்தில் அப்ப அப்ப அல்ல, ஒவ்வொரு நாளும் காணக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. பாருங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லுகிற ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள். திர்மிதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை ஒரு ஹசனான ஹதீஸாக கொண்டு வருகிறார்கள். ஹைருல் அஸ்ஹாபி இந்தல்லாஹி ஹைருஹும் லிசாஹிபிஹி.
அல்லாஹுவிடத்தில் சிறந்த மனிதர் தன்னுடைய தோழரோடு சிறப்பாக நடந்து கொள்ளுகின்ற மனிதர் தான் அல்லாஹுவிடத்தில் மிக சிறந்த மனிதர். வ கைருல் ஜீரானி இந்தல்லாஹி கைருஹும் லிஜாரிஹி. அல்லாஹுவிடத்தில் பக்கத்திலே இருப்பவர் பக்கத்தார் யார் என்று கேட்டால், இந்த உலகத்திலே வாழுகிற போது தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களோடு சிறந்த முறையில் வாழ்பவர்தான் அல்லாஹ்வுடைய பக்கத்து வீடாராக இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள். புகாரியிலே இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் யாரால் பக்கத்து வீடு பாதிக்கப்படுமோ, யாரால் பக்கத்து வீட்டின் உறவு துண்டிக்கப்படுமோ, யாரால் பக்கத்து வீட்டுடைய ஃபித்னாவும் பிரச்சனையும் வரும் என்று நாம் நினைக்கிறோமோ அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி அழைக்கிறார்கள். யா நிசா அல் முஸ்லிமாத், முஸ்லிமான பெண்களே, முஸ்லிமான பெண்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய அழைப்பு இந்த பெண்ணிய சமூகத்துக்கான ஒரு அழைப்பு. பெண்கள் அத்துணையையும் பேரையும் அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கிறார்கள். லா தஹ்கிரன்ன ஜாரத்துன் லி ஜாரத்திஹா, எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய பக்கத்து வீட்டு பெண்ணை இழிவாக நினைக்க வேண்டாம். வலௌ ஃபிர்சின ஷாத்தின், அவர்கள் ஆட்டுடைய காலின் அந்த கீழ் துண்டு இருக்குது, அதை சாப்பிட மாட்டாங்க. இந்தியாவுல எல்லாம் ஆட்டுக்காலுடைய கீழ் துண்டை என்ன செய்வாங்கண்டா, அதை எடுத்து பாயா செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனா பாயா செய்யறதுக்கு கூட அதை பயன்படுத்த மாட்டாங்க. அந்த சின்ன துண்டு இருக்கும், அதை வெட்டி வீசுறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படிப்பட்ட ஆட்டின் காலின் அடிப்பகுதியில் இருக்கின்ற ஒரு துண்டையேனும் பக்கத்து வீட்டுக்காரிக்கு கொடுக்கிற விடயத்தில் நீங்கள் இழிவாக நினைக்காதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் உங்களையும் பார்த்து எச்சரிக்கை செய்கிறார்களாக இருந்தால், பக்கத்து வீடு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை அல் குர்ஆனும் சுன்னாவும் என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறார்.